நண்பர்களே, இதற்கு முன்ன ஆட்சியில இருந்தவங்க பெண்களுக்கு என்ன தேவை, அவங்க வாழ்க்கையில ஏற்படுற கஷ்டங்களை பத்தி கவலைப்படாம இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பெண் சிசுக்களை கர்ப்பத்திலேயே கொல்லக்கூடிய சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருந்தது. நாம அதுக்கான பொது விழிப்புணர்வை கொண்டு வந்தோம். அதோட சேர்த்து கடுமையான சட்டத்தையும் இப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். முதல் தடவையா நாட்டுல பெண்களை பாதுகாத்து அவங்கள படிக்கவும் வச்சுக்கிட்டு இருக்கோம். இதனால பல மாற்றங்கள் உருவாகுது. பெண் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஊட்டச்சத்து கொடுக்கணும்னு பேசுறோம். கர்ப்பமுற்ற பெண்கள் ஊட்டச்சத்தோட இருக்கணும்னு ஊட்டச்சத்து திட்டத்தை நாங்க மக்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். ஆரோக்கியமான பெண்ணால தான் ஆரோக்கியமான குழந்தைகளை உருவாக்க முடியும். கர்ப்ப காலங்கள்ல பெண்களுக்கு சரியான ஊட்டச்சத்து கிடைக்கணும். இதுக்காக மாத்ரு வந்தனா திட்டத்தின் மூலமா 3 கோடிக்கும் அதிகமான பெண்களுக்கு நேரடியா இந்த திட்டத்தை சேர்த்திருக்கோம். அது மட்டும் இல்லாம நாங்க சுரக்ஷித் மாத்ருத் அபியான் மூலமாக 5 கோடி கர்ப்பவதி பெண்களுக்கு இலவசமா ஹெல்த் செக்கப் பண்ணிருக்கோம். எங்க முயற்சி என்ன தெரியுமா? அம்மாவும் குழந்தையும் அவங்க 2 பேர் வாழ்க்கையிலையும் இதுக்கு முன்னாடி எந்தெந்த ஆபத்துக்கள் இருந்ததோ அதெல்லாம் தீர்க்கணுங்கிறது தான். 2014க்கு முன்னாடி பெண்கள் அவங்க பாதுகாப்பை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாம எல்லாரும் கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருந்தோம். கொடும் செயலான கற்பழிப்பு, பலாத்காரம் இந்த மாதிரி குற்றங்களுக்காக குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனைய உறுதியாக்கி இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்களை சீக்கிரமா தீர்க்கறதுக்காக நாங்க முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நண்பர்களே, நாட்டோட முதல் பிரதமரா நான் தான் இப்படிப்பட்ட கசடுகளை செங்கோட்டையிலிருந்து நான் நீக்கி இருக்கேன். நாட்டின் முதல் பிரதமராக பெண்களுக்கு எதிராக இருந்த முறைகேடுகளை பத்தி செங்கோட்டையில என்னுடைய கருத்துக்களை சொன்னேன். பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை தான் எங்களுக்கு மிகவும் முக்கியத்துவமானது. எனக்கு பெருமையா இருக்கு, கடந்த 10 வருடங்கள்ல பாரதிய ஜனதா பார்ட்டி பெண்களுக்கு இருந்த துன்பங்களை குறைக்க பெரும் முயற்சி எடுத்திருக்கோம். நண்பர்களே, நாங்க 10 கோடி உஜ்வாலா கேஸ் கனெக்ஷனை கொடுத்திருக்கோம். நாங்க 4 கோடி இலவச வீடுகளை கொடுத்திருக்கோம். அதுல 3 கோடிக்கும் அதிகமான வீடுகள் பெண்களோட பேர்ல பதியப்பட்டிருக்கு. பெண்களோட பேர்ல 3 கோடிக்கும் அதிகமான வீடுகளை பதிவு பண்ணி பெண்களை எல்லாம் நாங்க ஒரு வீட்டுக்கு எஜமானிகளா மாத்தி இருக்கோம். நாங்க 10 கோடிக்கும் அதிகமான பெண்களுக்கு குடிநீர் குழாய் இணைப்பை கொடுத்து இருக்கோம். 12 கோடிக்கும் அதிகமான பெண்களுக்கு கழிவறைகளை கட்டி கொடுத்திருக்கோம். டாய்லெட் பெண்களுக்கு இந்த 4 சுவர்கள் அத்தியாவசிய தேவை.
நாங்க 1 ரூபாயில சுவிதா சானிட்டரி பேட் திட்டத்தை ஆரம்பிச்சோம். நாங்க 25 கோடிக்கும் அதிகமான பெண்களுக்கு பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணி கொடுத்திருக்கோம். 30 கோடி ரூபாய்க்கும் அதிகமா முத்ரா லோன் மூலமா பேங்க் லோனை கொடுத்திருக்கோம். நண்பர்களே, பெண்கள் சுயமரியாதையோட வாழவும் பெண்களோட வேலை வாய்ப்பும் வசதிகளையும் அதிகப்படியாக்க நாங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்க சுய உதவி குழுவுல 10 கோடிக்கும் அதிகமான பெண்களை இணைச்சிருக்கோம். அப்புறம் 1 லட்சம் பெண்களை லட்சாதிபதி சகோதரியா மாத்திருக்கோம். காதிக்கு மறுபடியும் ஒரு புது உயிர் கிடைச்சிருக்கு. அதற்கான பலனும் அதிகமா கிராமத்துல இருக்கிற பெண்களுக்கு கிடைச்சிருக்கு. நாங்க பிரசவகால விடுப்பை 26 வாரமா அதிகப்படுத்தி இருக்கோம். இதுவரை தொழிற்சாலைகள்லயும் மற்ற இடங்கள்லயும் பெண்கள் இரவு பணியாற்றும் போது நிறைய பிரச்சனைகள் இருந்தது. நாங்க அதற்காக சில விதிமுறைகளை உண்டாக்கி அந்த பிரச்சனைகளை போக்கிட்டோம். பாராமிலிட்டரி ஃபோர்ஸ்ல பெண்களின் இணைப்பை நாங்க அதிகப்படுத்தி இருக்கோம். பெண்களை பாதுகாக்கும் விஷயங்கள்ல நாங்க முக்கியமா கவனம் செலுத்திட்டு வரோம். நாங்க மிலிட்டரி அகாடமியோட கதவுகளை பெண்களுக்காக திறந்து வச்சிருக்கோம் நண்பர்களே. நண்பர்களே, ஜனவரி 26 அன்று கலந்துகிட்ட பெண்கள் அனைவரும் பாரதத்தின் பெண்கள் சக்தினா என்னன்னு நாட்டுக்கே தெரியப்படுத்தி இருக்கு. நண்பர்களே, வரப்போற வருடங்கள்ல நம்ம நாட்டுல இருக்கிற பெண்களுக்கு முக்கியமான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. மிஷன் சக்தி மூலமா நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகமாக போகுது. முழுமையான ஈகோசிஸ்டம் உருவாகும். இன்னும் 15,000 சுய உதவிக்குழு பெண்களுக்காக ட்ரோன் கொடுக்கப்படும். அந்த ட்ரோன் மூலமா வயல்கள்ல நல்லா அவங்களால விவசாயம் பண்ண முடியும். இதுக்கப்புறம் நாட்டுல 3 கோடி பெண்களுக்கும் அதிகமா லட்சாதிபதி சகோதரிகளாக போறாங்க. PM Vishwakarma திட்டத்தின் மூலமாக பாரம்பரிய கலையோட இணைஞ்சிருக்கிற பெண்களுக்கு நல்ல திட்டங்கள் கிடைக்க போகுது. புது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி மூலமா பெண்களுக்கு படிப்பும் ஸ்கில் விஷயத்துல அதிக வேலை வாய்ப்பு ஏற்பட போகுது. கிராமங்கள்ல இருக்கிற பெண் குழந்தைகளை ஸ்போர்ட்ஸ்குள்ள வரவழைக்கணும். நம்ம பெண் பிள்ளைகள் ஸ்போர்ட்ஸ்ல வெற்றி அடையணும்.